அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை என்று சொன்னால் உடனே நமக்கு ஞாபகத்திற்கு வருவது தமிழினுடைய முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியவர் என்று சொல்வோம். ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாறு முழுக்க படிக்கிற போது அவர் மிகப்பெரிய சாதனைக்குரிய ஒரு சிந்தனையாளராக இருந்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. அவர் 1826ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் நாள் திருச்சிக்கு பக்கத்திலே இருக்கிற குளத்தூர் என்கிற ஊரிலே பிறந்தார். திருச்சியிலே மொழிபெயர்ப்பாளராக சிறிது காலம் பணியாற்றினார் பள்ளி கல்வியை முடித்த பிறகு. அதற்கு பிறகு 1956இல் பிச்சாம்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தாலுகா நீதிபதி முன்சிப்புக்காக ஒரு நேர்காணலையும் ஒரு தேர்வையும் நடத்துகிறார். 64 பேர் அதிலே கலந்து கொள்கிறார்கள். அதிலே 3 பேரை அவர் தேர்வு செய்கிறார். அந்த 3 பேர் யார் யார் என்றால் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, முத்துசாமி ஐயர், ராவ் பகதூர். இந்த 3 பேரும் பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்தவர்கள். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, முத்துசாமி ஐயர் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாகவே வந்தவர், ரகுநாத ராவ் திவானாகவே இருந்தவர். எனவே இந்த 3 பேருமே மிக உயர்ந்த இடத்துக்கு போனார்கள். முதன் முதலாக தரங்கம்பாடியிலே முன்சிப் நீதிபதியாக இவர் நியமிக்கப்பட்டார். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை தன்னுடைய தொழிலை நேசித்து செய்தார். பல்வேறு நிலைகளில் தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தார். காரணம், முதன் முதலாக ஒரு முன்சிப் நீதிபதியாக தமிழராக நியமிக்கப்பட்டவர் இவர்தான். அதற்கு முன்னால் வரை கிடையாது. எனவே இவருக்கும் ஆங்கில நீதிபதிகளுக்கும் இடையில் சில சட்ட தகராறுகள் கூட நடந்ததுண்டு. வழக்கு தொடுப்பவன் தமிழன், எதிர்த்து வாதிடுபவன் தமிழன், சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் தமிழர்கள், நீதிமன்றம் தமிழ், ஆனால் தீர்ப்பு மட்டும் தமிழில் கூடாதா, இது என்ன என்று அன்றைக்கே கேள்விகளை எழுப்பியவர். தீர்ப்புரைகள் தமிழிலே தரப்பட வேண்டும் என்று வாதிட்டவர். ஒரு 5 ஆண்டு காலம் நடைபெற்ற தீர்ப்புகளை எல்லாம் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கீரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலாக அதனை வெளியிட்டார். ஏழை மக்களுக்கு நீதித்துறை மீது ஒரு நம்பிக்கை வருகிற அளவுக்கு செயல்பட்டார். வெறும் சட்டத்தை மட்டும் வைத்து பார்க்காமல் சமூக கட்டமைப்பில் இருக்கிற ஏழைகள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்கிற வகையிலே பல தீர்ப்புரைகளை வழங்கினார். ஒரு வழக்கு ஒரு வார காலம் நடக்கிறது, அதற்கு எப்படி தீர்ப்பு சொல்லுவது என்றே தெரியவில்லை. இரண்டு பக்கமும் நியாயம் இருப்பதைப் போலவே இருக்கிறது. எப்படி தீர்ப்பு சொல்வது என்று யோசிக்கிறார்.
அன்றைக்கு தீர்ப்பை சொல்ல முடியாமல் ஒத்தி வைத்து விட்டு போகிறார். அன்று இரவு வாதி அவருக்கு போய் லஞ்சம் கொடுக்கிறார். அதை அவர் தவிர்த்து விடுகிறார். மறுநாள் நீதிமன்றத்திலே வந்து சொன்னார், நேற்று எனக்கு இந்த வழக்கிலே எப்படி தீர்ப்பு சொல்வது என்றே தெரியாமல் இருந்தது, யார் குற்றவாளி என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, இன்றைக்கு என்னால் முடிந்திருக்கிறது. இதில் முக்கியமான குற்றவாளி வாதிதான். நேற்று இரவு என்னுடைய வீட்டிற்கு வந்தார், எனக்கு லஞ்சம் கொடுத்தார். எனவே அவர் பக்கம் நியாயமில்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். எனவே நான் லஞ்சம் கொடுத்து அவரை மன்னித்து விடுகிறேன், நியாயவாதியை நான் எதிர்வாதியை விடுதலை செய்கிறேன் என்று தீர்ப்புரைத்தார். எந்த வகையிலும் நீதி தவறிவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் வழக்கறிஞர்களை மிகப்பெரிய அளவுக்கு கடுமையாக சாடினார். இது தவறு என்று தெரிந்த பிறகு அந்த வழக்கை ஏன் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள்? தவறுதானே. தவறு என்று தெரிந்த பிறகும் குற்றவாளியிடம் காசு வாங்கி கொண்டு ஏன் இந்த வேலையை செய்கிறீர்கள் என்று கடுமையாக கண்டித்தார். பல இடங்களில் பேசினார். ஏதுக்கோ வாங்குகிறீர் லஞ்சம், உமக்கு இதை விட வேறுண்டோ பஞ்சம், வாதுக்கு வீணே வழக்குரை பேசி வாங்குகிறீர் என்ன பிழைப்பது சீ சீ என்று அவர் ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். எனவே நீதித்துறையில் அவர் இருந்தவரை நீதியை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்று பாடுபட்டார். 15 ஆண்டு காலம் தரங்கம்பாடியில இருந்து விட்டு பிறகு சீர்காழிக்கு மாற்றப்படுகிறார். அங்குதான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய அந்த தமிழ் உறவு கிடைக்கிறது. அங்கே சிறிது காலம் பணியாற்றி விட்டு திரும்ப மயிலாடுதுறை மாற்றப்படுகிறார். மயிலாடுதுறைக்கு வருகிறார். மயிலாடுதுறையில் சிறிது காலம் பணியாற்றியதற்கு பிறகு வேறு மாவட்டங்களுக்கு மாநிலங்களுக்கு மாற்றுகிற ஒரு நிலையை ஒரு ஆங்கில நீதிபதி உருவாக்குகிறார். எவ்வளவோ இவர் சொல்லி பார்க்கிறார், என்னை அவ்வளவு தூரத்துக்கெல்லாம் வேண்டாம், பக்கத்திலேயே போடுங்கள் என்கிறார். ஒத்துக்கொள்ளவில்லை. எனவே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மயிலாடுதுறையிலேயே தங்கிவிடுகிறார். தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அதற்கு பிறகு மயிலாடுதுறையிலேயே இருக்கிறார். மயிலாடுதுறையினுடைய நகர்மன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்பொழுது மிகப்பெரிய பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சத்தை போக்குவதற்காக தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களை எல்லாம் விற்றுவிட்டு அன்றைக்கு கஞ்சி தொட்டி வைத்து மக்களுக்கு பஞ்சம் போக்கியவர் இந்த மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. மாயூரம் என்பது இன்றைக்கு இருக்கிற மயிலாடுதுறை தான். அவர் செய்திருக்கிற சமூக சீர்திருத்தங்கள் ஏராளம். இன்னும் சொல்ல போனால் நகர்மன்ற தலைவராக இருந்தபோது பெண்களுக்காக ஒரு தனி பள்ளியை உருவாக்கினார். பெண் கல்வி, பெண் விடுதலை, உடன்கட்டை ஏறுதலுக்கு எதிரான தீர்மானம், இப்படி பெண் முன்னேற வேண்டும், பெண்களினுடைய வளர்ச்சி ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சியை உள்ளடக்கியது.
ஒரு பெண் வளராமல், ஒரு பெண் முன்னேறாமல் அந்த சமூகம் முன்னேறாது என்று முதன் முதலாக பெண் விடுதலைக்காக குரல் கொடுத்தவர். இவர் சமயங்களை தாண்டி எல்லோரோடும் அன்போடும் பண்போடும் பழகினார். இவர் பழகுவதற்கு ஒரு நல்ல நண்பராக எல்லா சமயத்தவரும் போற்றுகிற வகையிலே இருந்தார். சர்வ சமய சமரச கீர்த்தனை என்று ஒன்றை உருவாக்கினார். சமய சண்டைகள் கூடவே கூடாது என்றார். இன்னும் சொல்ல போனால் சர்ச்சில் நடக்கக்கூடிய சில குறைபாடுகளை கூட வெளிப்படையாக பேசினார். கையிலே பிடிப்பது ஜெபமாலை, கக்கத்திலே வைப்பது கண்ணக்கோலை என்று ஒரு பாடலிலே சொல்லுவார். எனவே மதம் என்பது தனி மனித ஒழுக்கத்துக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என்று அவர் கருதி இருக்கிறார். இன்னொன்று, இசையில் தீவிர ஈடுபாடு கொண்டவர் அவர். இசையை அந்த அளவுக்கு நேசித்தார். நல்ல குரல் வளம் மிக்கவர். பல கீர்த்தனைகளை இயற்றியுள்ளார். அவரே தினமும் காலையில் எழுந்து பாடுவார். கிருஷ்ண பாகவாதர் என்று ஒருவர் ஒரு முறை நந்தனார் சரித்திர கீர்த்தனையை பாடுவதற்காக அவரை அழைக்கிறார். அவர் அந்த பகுதியிலே நடத்தி கொண்டிருக்கிறார். நந்தனார் சரித்திர கீர்த்தனையை எழுதியவர் கோபாலகிருஷ்ண பாரதியார். ஆனால் கோபாலகிருஷ்ண பாரதியார் எழுதியதை தன்னுடைய படைப்பாக வெளியில் காட்டிக்கொண்டு இந்த கிருஷ்ண பாகவதர் செல்லும் இடமெல்லாம் நடத்தி கொண்டிருந்தார். ஒரு நாள் அவரை அழைத்து நடத்த சொல்லிவிட்டு கோபாலகிருஷ்ண பாரதியாரையும் அழைத்து வந்து பக்கத்திலே உட்கார வைத்தார். கோபாலகிருஷ்ண பாரதியை ஏற்கனவே பார்த்திராத கிருஷ்ண பாகவதர் இவர் கதா காலட்சேபத்தை, அந்த கீர்த்தனையை, நந்தனார் கீர்த்தனையை சொல்லி முழுக்க பாடி முடித்து விட்ட பிறகு இவர்தான் இதனை எழுதிய கோபாலகிருஷ்ண பாரதியார் என்று அறிமுகப்படுத்திய போது பயந்து போனார். பல கீர்த்தனைகளை இவரே எழுதியிருக்கிறார், பாடியிருக்கிறார். அடான ராகத்திலும் பைரவி ராகத்திலும் பல மெட்டுக்களை போட்டு அவரே எழுதியிருக்கிறார். ஒரே ராகத்திலேயே பல பாடல்கள் எழுதுவதை தவிர்த்திருக்கிறார். பல்வேறு ராகங்களில் பல்வேறு வகையான கீர்த்தனைகளை எல்லாம் எழுதி பார்த்திருக்கிறார். இவரை பற்றி சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய இசைத்துறை தலைவராக இருந்த பி சாம்பவமூர்த்தி சொல்லுகிறார், he is the greatest composer of Gita Upanishad கீர்த்தனைகள் என்று சொல்லுகிறார். தமிழ் சிந்தனைகளை, தமிழ் கீர்த்தனைகளை, தமிழ் பாடல்களை மன்றங்களில் பாட அன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அன்றைக்கு தெலுங்கு கீர்த்தனைகள் மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருந்த போது அதனையெல்லாம் தவிர்த்து விட்டு தமிழ் கீர்த்தனைகளுடைய வளர்ச்சி ரொம்ப முக்கியமானது என்று தமிழுடைய ஆழங்களை எல்லாம் தன்னுடைய கீர்த்தனைகள் வழியாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இவருடைய இலக்கிய பணி இதைவிட உயர்ந்தது. முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம் என்பது மட்டும்தான் தெரியும். இதைவிட நீதி நூல் என்று ஒன்று எழுதியிருக்கிறார். இதற்கு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சாற்றுக்கவி தந்திருக்கிறார். அவர் சாதாரணமாக சாற்றுக்கவி தரமாட்டார். கோபாலகிருஷ்ண பாரதி தான் எழுதிய நந்தனார் சரித்திரத்திற்கு அவரிடமே போய் உரை கேட்கிறார், பாயிரம் கேட்கிறார். அவர் படித்து பார்த்துவிட்டு இதற்கு நான் பாயிரம் தரமாட்டேன் என்று சொல்கிறார். இது இலக்கணத்தை மீறி இருக்கிறது, இலக்கணம் இல்லாமல் பேச்சு வழக்கில் இருக்கிறது, இதற்கு நான் தரமாட்டேன் என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தவிர்க்க, உடனே அவர் வீட்டு வாசலிலே உட்கார்ந்து கொண்டே அந்த கீர்த்தனையை அப்படியே பாடுகிறார். நந்தனார் சரித்திர கீர்த்தனையை கோபாலகிருஷ்ண பாரதி பாட இந்த தெருவிலே சென்றவர்கள் எல்லாம் அப்படியே உட்கார்ந்து விடுகிறார்கள். ஒரு 400-500 பேர் உட்கார்ந்து விடுகிறார்கள். வெளியிலே வந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பார்க்கிறார், ஆகா இவ்வளவு பேர் கூடியிருக்கிறார்களே இந்த பாடலை கேட்க என்று ரசித்து விட்டு அதற்கு பிறகு அதற்கு அவர் பாயிரம் தந்ததாக ஒரு வரலாறு உண்டு. அந்த அளவுக்கு இவருடைய நீதி நூல்கள், திருக்குறளுக்கு உரை போன்று இவருடைய நீதி நூல் என்று புலவர் மயிலை சிவமுத்து அவர்கள் அதனை பாராட்டுகிறார். கிட்டத்தட்ட ஒரு 15 நூல்கள் எழுதியிருக்கிறார். பெண்மதி மாலை, பெண் சமூகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெண்களை எப்படி நாம் சமூகத்தில் பார்க்க வேண்டும் என்பதையெல்லாம், தேவாலயங்களில் எப்படி மனிதர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய ஒழுங்குமுறை கோட்பாடுகளை எல்லாம் புத்தகங்களாக்கி தந்திருக்கிறார். என்ன இருந்தாலும் நண்பர்களோடு கூடி பழகுவதிலே தீவிர பற்று கொண்டவராக இருந்தார். தினம் தன்னை சுற்றி ஒரு நண்பர் வட்டம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். 4-5 பேரோடு நெருங்கி பழகி இருக்கிறார். வள்ளலாரோடு நெருங்கி பழகி இருக்கிறார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையோடு நெருங்கி பழகி இருக்கிறார். திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய புலவராக இருந்த சுப்பிரமணிய தேசிகரோடு நெருங்கி பழகி இருக்கிறார். கோபாலகிருஷ்ண பாரதியோடு நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஒரு முறை திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு போகிறார். அங்கே போய் இருந்து பேசிவிட்டு வருகிறார். எல்லோரும் கலந்துரையாடி விட்டு வந்ததற்கு பிறகும் அதே நினைவிலேயே இருக்கிறார். மனம் ஏங்குகிறது. ஒரு கவிதை எழுதுகிறார். ஊர் வந்து சேர்ந்தேன், என் உளம் வந்து சேரக்கானேன், ஆர் வந்து சொல்லினும் கேளேன், அதனை இங்கு அனுப்புவீராக. என்னுடைய மனசை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேயா, எனக்கு அனுப்புங்கிறத ஒரு அருமையான கவிதை மூலம் சொன்னவர். பிரதாப முதலியார் சரித்திரத்தை படித்துவிட்டு பன்மொழி புலவர் அப்பாதுரையார் சொல்லுகிறார், ஷேக்ஸ்பியருக்கு பிறகு நகையும் உவகையும் கொண்டு நகை பண்பினை சுட்டுகிற ஒரு அருமையான நூல் எது என்றால் பிரதாப முதலியார் சரித்திரம் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்துல இன்னொரு குறிப்பிலே சொல்லுகிற போது, இவரினுடைய நகைச்சுவைகள் முகம் சுளிக்கிற மாதிரி எங்கும் இருக்க முடியாது. அப்பா படிக்க மகள் கேட்கலாம், மகள் படிக்க அப்பா கேட்கலாம். அந்த அளவுக்கு இவருடைய நகைச்சுவை துணுக்குகள் எல்லாம் மிக அற்புதமாக நாகரிகமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் என்று கூறுகிறார்.
இவர் சீர்காழியிலே நெருங்கி பழகியதை கொண்டு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இவர் பிறந்த குளத்தூரை மையமாக கொண்டே குளத்தூர் கோவை என்று ஒரு நூலே எழுதியிருக்கிறார். இவர் ஒரு மிக நல்ல தமிழ் மகன் என்று கியாபே விஸ்வநாதம் இவரை பாராட்டுகிறார். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை உரைநடையின் தந்தை மட்டுமல்ல, புனைக்கதையின் தந்தையும் கூட. நகைச்சுவைக்கு முன்னோடி, நீதிபதி மட்டுமல்ல, நீதி நூல் தந்த நீதி நாயகம் என்று பன்மொழி புலவர் அப்பாதுரையார் பாராட்டுகிறார். பிச்சைக்காரர்களே இல்லாத நகரமாக மயிலாடுதுறையை மாற்றினார். இன்றைக்கு நான் சமீபத்திலே போன போது கூட அங்கே சில பிச்சைக்காரர்களை பார்த்தேன். பிச்சைக்காரர்கள் இல்லாத சமூகம், பெண்கள் படிப்பதற்கு தமிழகத்திலேயே முதன் முதலாக பள்ளியை உருவாக்கியது. மக்கள் நேரடியாக நகர்மன்ற தலைவரை சந்தித்து என்ன வேண்டுமோ நேரடியாக கேட்கிற ஒரு முறையை இவர்தான் உருவாக்கினார். எனவே மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் சட்டத்தமிழினுடைய முன்னோடியாக, பெண் விடுதலையின் முன்னோடியாக, தமிழ் அறிஞர்களை எந்தவித மத பாகுபாடும் இல்லாமல் அரவணைத்து செல்வதனுடைய முன்னோடியாக, சட்டத்துறையிலிருந்து குறிப்பாக அதிபதியாக இருந்து பொது வாழ்க்கைக்கு வந்து ஒரு நகர்மன்ற தலைவராகி பொதுமக்களுக்கு உழைக்கிற ஒரு மக்கள் தொண்டராக பல்வேறு நிலைகளில் வாழ்ந்து காட்டி சாதித்திருக்கிறார் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். முயற்சி முருகேசன் என்று சொல்லக்கூடிய இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.